திராவிடக்களம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த tamilagavetrrikazhagam Vijay நடத்தின மாநாட்டிலிருந்து அந்த கட்சியை வந்து அது ஒரு பெரிய பித்தலாட்டம் மோசடி. அது அந்த கட்சியே ஒரு மோசடி. எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, அவங்க அந்த தலைவர்களை வந்து அவங்க ஒரு முக்கிய எங்கள் கொள்கை தலைவர்களாக அஞ்சு பேரை சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த தலைவர்களும் அவங்க சொன்ன கொள்கையும் அவங்க கட்சியில் வந்து அவங்க மாநாட்டில், அவங்க பேச்சில், அவங்க தீர்மானத்தில் எந்த இடத்துல அந்த கொள்கையெல்லாம் வந்து பிரதிபலிக்குது? எந்த இடத்துலையுமே அந்த கொள்கை எதுவுமே பிரதிபலிக்கலை. பெரியார் எடுத்துங்க, பெரியார் வந்து அவங்க கொள்கை தலைவர் அப்படிங்கிறாங்க. கடவுள் மறுப்பு வந்து அவங்களுடைய அந்த கொள்கையை நாங்கள் எடுத்துக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் முக்கியமாக பெரியாருடைய கருத்து வந்து கடவுள் மறுப்பு கிடையாது, ஜாதி ஒழிப்பு. இந்த மண்ணில் வந்து ஜாதி பிறவியின் அடிப்படையிலான மனிதனுக்கு மனிதன் உயர்வு தாழ்வு கிடையாது, பிறவி பேதம் கிடையாது அப்படிங்கிறது அவங்க கட்சியில் எல்லாமே வந்து ஒரு பேச்சுக்காக தான் எல்லாத்தையும் போட்டிருக்காங்களே ஒழிய அவங்க செயல்பாட்டில் வந்து ஜாதி ஒழிப்பை பற்றியோ இடஒதுக்கீட்டை பற்றியோ அதுக்கு ஏற்படுற ஆபத்தை பற்றியோ அதுக்கு எதிரான இவங்க களமாடுறதை பற்றியோ எங்கேயுமே எதுவுமே பிரதிபலிக்கலை. அவர் முக்கியமாக தனித்தமிழ்நாடு அப்படின்னாரு. தனித்தமிழ்நாடு சட்டப்படி சாத்தியம் இல்லை. ஆனால் வந்து மாநில சுயாட்சி அதில் என்ன பாதி, அதுக்கு என்ன ஆபத்து வருது, அந்த ஆபத்தை பற்றி இவர் எந்த இடத்துலையுமே இவங்க வந்து பிரதிபலிக்கவே இல்லை அவங்களுடைய மாநாட்டில். அதே மாதிரி வந்து காமராஜரை சொல்கிறாரு. காமராஜர் வந்து அவர் சித்தாந்த கொள்கை சார்ந்தவர் கிடையாது. அவர் காமராஜர் அவர் வந்து சிறந்த ஆட்சியாளர். பெரியார் சொல்படி கேட்டு ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்து அதுக்கப்புறமா பதினாறாயிரக்கான பதினாறாயிரம் பள்ளிகளுக்கு மேலே திறந்து கல்விக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியவர் வந்து காமராஜர். இப்போ அவரை வந்து இவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா இவங்க கல்வி சம்பந்தமாக இவங்க என்ன வந்து முன் வைக்கிறாங்க? ஏற்கனவே தமிழ்நாட்டில் இல்லாத ஒன்றை இவங்க எதை இவங்க முன் வைக்கிறாங்க? ஒன்றுமே கிடையாது. அம்பேத்கர் ஒரு மிகப்பெரிய புரட்சியாளர். அவர் அம்பேத்கர் வந்து அவரை தமிழ் தமிழ் சார்ந்த விஷயம் கண்ணோட்டத்தில் அவரை பார்க்க முடியாதுன்னு கூட அவர் வந்து ஒரு ஜாதி ஒழிப்பு புரட்சியாளர். அவரோட ஜாதி ஒழிப்புல மிகப்பெரிய அளவுக்கு அவங்க பங்களிப்பு செலுத்தியிருக்காங்க. இந்து மதம் வந்து மனிதனை மனிதனை இழிவுபடுத்துது, தாழ்த்தப்பட்டவங்களை ரொம்ப இழிவாக நடத்துது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வால்யூம் வால்யூமாக எழுதி வச்சிருக்காரு. அவர் எழுதின அந்த அன்னிகிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அந்த புக்கு அது ஒரு நூற்றி இருபது பக்கம் தான் இருக்கும். அந்த அவர் படித்த ஒரு கருத்தை வந்து இவங்க வந்து இவங்க கூட்டத்திலேயோ பேச்சிலேயோ தீர்மானத்திலேயோ இவங்க அன்றாட நடவடிக்கையிலையோ அந்த தொண்டர்களோ எங்கே பிரதிபலிக்கிறாங்க?
இது ஒன்றுங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வீரமங்கை வேலு நாச்சியார், அவங்களும் உங்கள் கொள்கை தலைவர்களாக எல்லாரும் சமமாக அவங்க இடம் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை சீமையில் அரசியாக இருந்தவங்க வீரமங்கை வேலு நாச்சியார். அவங்க பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக வந்து அவங்க களமாடினாங்க. இப்போ பிரிட்டிஷ் ஆட்சியெல்லாம் போயிடுச்சு. இப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து ரெலவெண்ட்டாக இருக்கிறாங்க, என்ன கொள்கை பொதுமக்களுக்கு தேவையான என்ன கொள்கை அவங்ககிட்டேருந்து ஒரு எடுத்துக்கிட்டாரு, எதாவது விளக்கி சொன்னாரா? அது விளக்கி சொல்லி எல்லாம் தெளிவாக இருந்ததே அவங்க பெரியார், அம்பேத்கர் இவங்கள தெளிவாக சொல்லப்பட்ட கொள்கையை அவங்க உள்வாங்கலை. வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து கொள்கை சார்ந்தவங்கன்னு எந்த தகவல் கிடையாது. அவங்க வந்து ஒரு போராளி, அவங்கள வந்து இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ எதுக்கு அவங்களெல்லாம் வந்து இவங்க ஒரு கொள்கை தலைவராக அவங்க எடுத்து சேர்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதே மாதிரி அஞ்சலை அம்மாள், அவங்க வந்து இப்போ சுதந்திர போராட்டம் காந்தியார் அவங்களாம் இருக்கும்போது வாழ்ந்தவங்க. ஒத்துழையாமை இயக்கத்தில் அவங்க ரொம்ப தீவிரமாக பங்கெடுத்தாங்க, சமூக சேவகர். இவங்க என்ன கொள்கை அவங்ககிட்டேருந்து இவர் எடுத்துக்கிட்டு இவர் வந்து கட்சி வந்து கட்சியில் வந்து கொள்கைன்னு சொல்லி அறிவிக்கிறாரு. அது என்ன அவங்க வந்து பிரதிபலிக்கிறாங்க இவங்களுடைய மாநாட்டில், இவங்களோட செயல்பாட்டில் என்ன பிரதிபலிக்கிறாங்க? சும்மா இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரு கொழு பொம்மை மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களோட உழைப்பும் அவங்களோட குட்வில்லை வந்து இவர் பயன்படுத்திக்கிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக இவங்களை பயன்படுத்துகிறார ஒழிய அவர் எந்த இடத்துல வந்து இவங்க கொள்கையை இவங்க முன்னெடுக்கிறாங்க ஒன்றுமே கிடையாது. தற்குறித்தனமாக இருக்குது இவங்க பேச்செல்லாம். இவங்க சொல்கிற கொள்கைக்கு அவங்க நடந்துக்கிறதுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய மோசடி பித்தலாட்டம், அதை சொல்ல முடியும். இப்போ இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு, அது அரசியலுங்கிறது அது ஒரு விஷன், விஷன் தானே அது விஷன், கட்டமைப்பு. நான் என்னென்ன கொள்கையை கொண்டு வந்து எங்கள் செயல்பாட்டு மூலமாகவோ நாங்கள் எடுத்துக்கிற இந்த முன்னெடுப்பு மூலமாகவோ நாங்கள் அந்த நாட்டை மாற்றி அமைப்போம், அதிகாரம் கிடைச்சதுன்னா மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க தொடர்ச்சியான செயல்பாடு தானே அரசியல். இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, தேர்தலில் வர அந்த ஜாக்பாட்டு குதிரை பந்தயம் மாதிரி தேர்தல் வந்தோடனே டக்குன்னு அடித்தா ஜாக்பாட் அடித்து உடனே நம்ம வந்து முதலமைச்சராயிடலாம் அப்படின்னு சொல்லி திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிறத வச்சு வச்சுருக்காங்க. ஏற்கனவே ஓடிட்டு இருக்கிற குதிரை கொஞ்சம் ஓடிட்டாக்கா அவங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. திமுக ஒரு என்ன சம்பந்தம், எந்த அளவுக்கு இவர் வந்து ஒப்பிட்டு பண்ணுறாரு? அது தொடர்ச்சியாக ஓடிக்கிட்டு இருக்கிற கட்சி, தொடர்ச்சியாக மக்கள் பணி செய்கிற கட்சி அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்து வெற்றியோ தோல்வியோ முதல்ல அவங்க எலெக்ஷனுக்கே வரல. எலெக்ஷன் வராமல் அவங்க வந்து மக்கள் பணி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. நடுவில் எம்ஜிஆர் இருக்கும்போது கூட வந்து அவங்க ஆட்சி இல்லாதப்போ வந்து அப்பயும் அவங்க அந்த கட்டமைப்பு தொடர்ச்சியான வந்து மக்கள் பணியாக செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த கட்சியோட இவர் இப்போ ஆரம்பித்த வெறும் வந்து ஒரு எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாத, அரசியல் அறிவு எதுவுமே இல்லாத இவரோட ரசிகர்களை வச்சுக்கிட்டு அங்கே கூட்டின கூட்டம் வந்து ஓட்டு போட்டாக்கா உடனே ஜெயிச்சு நம்ம சிஎம் ஆயிடலாம், ஏ திமுக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே வராரு அவர். இந்த கட்சி எவ்வளோ பெரிய மோசடி இது. விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி.